Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் இந்த உன்னத பெலன் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை அற்புதமாய் தொடர்ந்து வழி நடத்துவாராக. இந்த நாளினுடைய ஆண்டவருடைய வசனத்திற்கு நேராக நம்ம கடந்து செல்ல போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் கவனிக்கும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். பவுல் பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டே. ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டு என்று கண்டே. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வாலிபன் அந்த வசனத்தை கவனித்து கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது பவுல் கவனமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த மனிதனை உற்று பார்க்கிறார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வசனங்களை யார் ஒருவர் செவி கொடுத்து அதை கவனமாய் கேட்கிறார்களோ பரலோகத்தின் தேவன் அவர்களை கவனிக்கிறார். இது ஏதோ போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கா ஒரு நேரத்தை போக்கடிக்கிற ஒரு விஷயம் அல்ல. வார்த்தை கர்த்தருடையது. கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தை பவுல் பிரசங்கிக்கிற ஒரு நேரத்துல அந்த மனிதன் கவனமாய் அந்த வசனத்தை கேட்டானா. கேட்ட பொழுது அவனுக்குள் ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம் உண்டு என்று அவர் கண்டாராம். கர்த்தருடைய வசனத்தை எந்த ஒரு மனிதன் கவனமாய் கேட்கிறானோ அவனுக்குள் நடப்பது என்ன? ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம், அற்புதத்திற்கேற்ற ஒரு கிரியைகள் இந்த நேரத்துல நடக்க போகிறது. நீங்களும் இந்த வசனத்தை கவனித்து கேட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் படிக்கும்போது சரி, அல்லது நீங்க பிரசங்கத்தை கேட்கிற நேரங்களிலும் சரி, நீங்கள் கவனமாய் கேளுங்கள். நீங்க கேட்கிற அந்த வசனங்கள் உங்களுக்குள்ள அது ஜீவனை உண்டாக்குகிறதாய் மாறுகிறது. அது ஒரு புதிய உயிர் உங்களுக்குள்ளே உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை நிறைந்ததாய் மாறுகிறது. இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுவேனே ஆனால், அதுல நீங்க எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது, லிஸ்திரியாவிலே ஒருவன் தாயின் வயிற்றிலிருந்து வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாயிருந்து ஒரு ஒருபோதும் நடவாமல் கால்கள் விளங்காதவனாய் உட்கார்ந்திருந்தான். அவனுக்கு கால்கள் விளங்காதவனாய் சப்பானியாய் உட்கார்ந்திருக்கிறான். இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷன் பவுல் பேசுகிறதை கவனமாய் கேட்டான். நீங்கள் இப்பொழுது இந்த வசனங்களை கவனமாய் கேட்கும் பொழுது நடந்த விஷயம் என்னன்னா, பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்த பவுல் அவரை கவனிச்சிட்டார்.
இவன் ரொம்ப கவனமா இந்த வசனத்தை கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது அவர் கண்டுபிடித்த ஒரு விஷயம் என்னன்னா, ரட்சிப்பிற்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்குள்ளே உண்டு என்று கண்டு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையினுடைய அற்புதம் எந்த இடத்துல இருக்குன்னா, நீங்க கர்த்தருடைய வசனத்தை கவனமா கேட்டு அதை உள்ள எப்போ நீங்க அதை விசுவாசிக்கிறீங்களோ, விசுவாசத்தோட அந்த வார்த்தை நீங்க கவனிக்கிறீங்களோ, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அற்புதத்தின் நேரம். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருகிற நேரம் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த பத்தாவது வசனத்துல நான் வாசிக்கிறேன். நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று உரத்த சத்தத்தோடு சொன்னான். அவன் உடனே அவன் குதித்து எழுந்து நடந்தான். ஆமென். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இந்த நேரத்துல நான் சொல்லியிருக்கிறேன். கைகால்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் எழும்ப முடியாத சப்பானியா இருந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனை எழும்ப பண்ணுகிறது கர்த்தருடைய வசனம். நீங்கள் கவனமாய் அந்த வசனத்தை கேட்கும் பொழுது அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள எண்ணத்தை உண்டாக்குகிறது என்று சொன்னால் அற்புதத்தை நடப்பிக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், என்ன தேவையோடு கூட இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நேரத்துல கர்த்தருடைய வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுதும் சரி, கேட்கும் பொழுதும் சரி, நீங்கள் அதை கவனமாய் கேட்பீர்களே ஆனால், அதன் விசுவாசத்தோடு கேட்பீர்களே ஆனால், உங்களுக்குள்ள அற்புதம் நடப்பதை நீங்கள் இந்த நிமிஷத்திலிருந்து உணர போகிறீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு நல்ல ஒரு வசனம் இருக்கிறது. நீங்க பார்க்கும்போது இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த வசனத்தை கேட்கும் போதும் சரி, அதை வாசிக்கும் போதும் சரி, கவனமா கேளுங்க, கவனமா அதை வாசிங்க, அதை கை கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்க ஆரம்பிக்கும். எழும்ப முடியாத காரியங்கள், நடக்க முடியாத காரியங்கள், விளங்காத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் விளங்க பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வசனத்தை கவனமாய் கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே, இவர்களுக்குள்ளே ரட்சிப்பிற்கேற்ற விசுவாசம் உண்டாவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கவனமாய் கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதங்களாய் மாறட்டும் என்று சொல்லி மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புத நாட்களாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி ஜெபிக்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.